Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வழக்கமா சொல்ற விஷயம் தான், kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா, வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு ரூபா. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா இந்த வாரங்கள் இந்த வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா கணிசமா விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆறாயிரத்தி முந்நூறு வரைக்கும் கூட குறையலாம் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. வெள்ளியும் ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் குறையலாங்கிற மாதிரி ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலை கணிசமாக குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலை வெள்ளி விலையும் குறையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து சேர்ந்திருக்கு. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. அதே நேரத்துல வேஸ்டேஜை வந்து எல்லா கடைக்காரங்களுமே வந்து பாத்தீங்கன்னா பதினாலு பெர்சன்டேஜ் பன்னெண்டு பெர்சன்டேஜ் அதிகமாக போட்டுட்டு குறைப்பாங்க. நீங்க வந்து குறைச்சு கேளுங்க. ஒரு கடையை போல நாலு கடைக்கு போய் வேஸ்டேஜை கம்மி பண்ணி கேட்டு தங்கத்தை வாங்குங்க. ஏன்னா வந்து எச்சா போட்டுட்டு குறைக்கிற மாதிரி குறைச்சிட்டு ஆடிக்கு கிஃப்ட் தரோம், ஆவணிக்கு கிஃப்ட் தரோம்னு சொல்லிட்டு சில கடைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தங்கம் வாங்கும்போது பார்த்து எச்சரிக்கையா வாங்குங்க. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனை காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களையும் இந்த சேனலை வந்து லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க, ஷேர் பண்ண வைங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது சினிமா செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.